சரிக்கா, நீ சொன்ன மாதிரியே எல்லாம் பாத்துக்கலாம். கல்யாணத்தையும் நல்லா கிராண்டா பண்ணலாம்.
ஏங்க அதையே சொல்லுங்க.
ஏய், நான் எப்படி சொல்றது? நீயே சொல்லு சவி.
நான் சொன்னா எப்படி நல்லா இருக்கும்? எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. நீங்க தானே ஒரு தம்பி, சொல்லுங்க.
சரி சரி இரு. அக்கா.
என்னடா ரெண்டு பேரும் என்னமோ குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க, என்னதான் நடக்குது? எதா இருந்தாலும் எங்கிட்ட தானே சொல்ற, வெளிப்படையா சொல்லு. மாமா, இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. கல்யாண செலவு நகையை பத்தான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ, அப்படியெல்லாம் இல்லைம்மா.
தம்பி, நீ அதை பற்றி தான் யோசிக்கிறேன்னா அதை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டாம். எனக்கு உன் பொண்ணு மட்டும் போதும்டா. அவளே மகாலட்சுமி. அவ வரும்போது எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவளுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் என்னால் வாங்கி தர முடியும்.
இல்லக்கா, இருந்தாலும் எங்க முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நாங்கள் செஞ்சாதானே மரியாதையா இருக்கும்.
<laughs> டேய், நான் எப்பவும் ஒன்று தான் சொல்கிறேன், அக்கா தம்பிக்குள்ள அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை பண்ணு. உன்னை வந்து யார் கேட்க போறா அதை பண்ணல இதை பண்ணலன்னு? கேட்டால் நானும் உங்கள் மாமா தானே கேட்கணும். நானும் உங்கள் மாமாவும் உன்னை கேட்பமா சொல்லு. அத்தை, அத்தை, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அத்தை. ராஜி, இங்கே என்ன பேச்சு போயிட்டு இருக்குன்னு முதல்ல உனக்கு தெரியுமா? நீ கொஞ்சம் பேசாம இருடி.
இல்ல அகிலா, இதை பற்றி நான் அத்தைகிட்ட பேசி ஆகணும். கொஞ்சம் பொறுமையாரு, நான் பேசிக்கிறேன் அத்தைகிட்ட. ராஜி.
அம்மா,
என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? காலையிலேருந்து பார்க்குற, ஏதோ பேசணும் காட்டணும்னு சொல்லிட்டே இருக்க. அப்படி என்னத்தை தான் காட்டணும்? காட்டு.
அத்தை, அதை நான் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறேன், நீங்கெல்லாம் பேசிட்டுருங்க. ராஜி, என் கூட கொஞ்சம் வா.
அகிலா, என்னை விடு முதல்ல.
பேசாம வா முதல்ல.
என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனையா என்ன?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்னாச்சுன்னு தெரியல. கோயில கூட அவ சாப்பிடலன்னு சொல்லி ஆதி போய் பிரசாதம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். ரெண்டு பேரும் சிரிச்சு சந்தோஷமா தான் இருந்தாங்க. இவ என்னமோ அப்பப்போ ஒரு மாதிரி ஆயிடுறா, என்னமோ சொல்ல வரா, திடீர்னு அமைதியாயிடுறா, கேட்டா பேச மாட்டேங்கிறா. கல்யாணம் ஆக போகுதுல்ல, அதான் உங்களை விட்டு பிரியறனுக்கு இது கொஞ்சம் ஃபீல் பண்றாளே என்னமோ.
அகிலா, இப்போ எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்த? அத்தைகிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லி ஆகணும்.
என்ன சொல்லணும்?
அது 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 நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, அத்தைகிட்ட தான் சொல்லணும்.
ம் சரி, நீ போய் சொல்லு. இப்போ அங்கே என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு உனக்கு முதல்ல தெரியுமா? ஆ, உன் கல்யாணத்தை பற்றி. ஆதிக்கு உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது. இந்த டைம்ல நீ என்ன போய் சொல்ல போற?
இங்க பாரு அகிலா, உனக்கு எதுவும் தெரியாது. ஆதி மாமா பண்றது வர வர சரியே இல்லை. ஒரு நிமிஷம் இரு.
என்ன தேடிட்டு இருக்க?
இந்தா நீயே பாரு.
அட பாவி, என்னடா பண்ணி வச்சிருக்க? இதை வேற இவ போட்டோ எடுக்கிற வரைக்கும் நின்று போஸ் வேற கொடுத்து வச்சிருக்க. இப்போ எப்படிடா இதனா? சரி சமாளிப்போம். ஏய் ஏய் அகிலா, எதுக்கு இப்போ டெலிட் பண்ற? இல்ல இல்ல, ஏய் நீ என்ன லூசாடி? எதுக்கு இப்போ இந்த போட்டோ டெலிட் பண்ண? யாரை கேட்டு டெலிட் பண்ண? இதை காமிச்சு நான் ஆதி மாமா உண்டு இல்லைன்னு ஆக்கலான் இருந்தேன். ஆனா நீ தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க அகிலா. இப்போ எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க? என்ன உன் தம்பியை காப்பாத்திட்டேன்னு சந்தோஷமா இருக்கியா? ராஜி, உனக்கு என்ன ஆச்சு? இப்ப நீ எதுக்கு இப்படி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க? ஆ, ஆதிட்ட நெருக்கமா இருக்க வேண்டிய நீ இப்போ அவனை மாட்டி விட பிளான் பண்ணேன்னா அவன் எப்படி உன்னை ஏத்துக்குவான்? அவன் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான்? என்ன என்ன சொல்ற நீ? ஆமா ராஜி, இந்த போட்டோ வச்சிருந்து நீ என்ன பண்ண போற? அம்மாட்ட காமிச்சின்னா ஆதியை கண்டிப்பா திட்டுவாங்க. இதனால உனக்கு ஆதிக்கும் விரிசல் மட்டும்தான் இருக்கும். நீ அவன்கிட்ட நெருக்கமா பழகிறதுக்கு ஏதாவது பண்ணு. அவன் கூட ஏதாவது ஜாலியா பேசு, அவன் கூட வெளியே போ, கை கோர்த்துரு. இப்படியெல்லாம் இருந்தா தானே ரொமான்டிக்கா இருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க. ஆமா அகிலா, இதை நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை பாரு. ஆமா, நீ சொன்னது கரெக்டு தான். சரி, நான் இப்பவே ஆஃபீஸ் போறேன். ஆதி மாமா கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஏய் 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 ராஜி, அடி பாவி, சொன்னதும் கிளம்பிட்டா. சரி, ஆதிக்கு ஃபோன் பண்ணி ஃபோட்டோ டெலிட் பண்ண விஷயத்த சொல்லிடணும். ஆதி சார், உண்மையாக தான் சொல்றீங்களா? குமார் சார் வெளியே போயிட்டாரா?
<laughs> என்ன மலர், நீங்க நம்பவே மாட்டேங்கிறீங்க. சரி, நான் சொன்னது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க ஃப்ரெண்டையே கேளுங்களேன்.
ஏன் கவி, நிஜமா ஆதி சார் சொல்றது உண்மைதானே? அது சரி. என்ன கவி, மலர் கேட்டுட்டே இருக்காங்க, நீ எதுவுமே பதில் சொல்லவே மாட்டேங்கிற. ஆ ஆமா, உண்மைதான் மலர். குமார் சார் நம்ம ஆஃபீஸை விட்டு வெளியே போயிட்டாரு. <laughs> ஹே கவி, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு நீ உருன்னு இருக்க? மலர், இது ஒன்றும் அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. குமார் சார் போகையில் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாரு?
ஹே கவி, கவி, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? சரி, உனக்கு வேணா பயமா இருந்தா சொல்லு, நான் வேணா 24 ஹவர்ஸும் பாடி கார்டா இருக்கேன். என்ன
ஏ ஆதி,
என்ன பாத்தீங்களா மலர், எப்படி என்ன மிரட்டுறான்னு? இருக்கட்டும் இருக்கட்டும், குமார் சார் அடுத்தது அடுத்த பாயாசம் உனக்கு தான்.
ஹலோ, அவருக்கு எதிராக எவிடன்ஸை திரட்டினதே நான் தான். என்னமோ இவன் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறான் பாரு.
சரி, இருந்துட்டு போகுது, அதனால என்ன? எதுக்கு நீ இப்ப சிரிக்கிற?
அதானே, எதுக்கு கவி இவ்வளோ சந்தோஷமா இருக்க? என்ன விஷயம்? பூவிலி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆதி இந்த பேச்செல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் இப்படி நம்ம கிட்ட பேசுவான். ஏன் அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் சாருக்கு கல்யாணம் ஆயிடும். பாத்தியா கவி, அதுக்குள்ள ஆதிக்கு கல்யாண கலை வந்துருச்சு. சொன்ன உடனே வெக்கத்தை பாரு.
ஆட கண்ணு தெரியாதவளே, என்னை பார்த்தா உனக்கு வெக்கப்படுற மாதிரி இருக்கா? ஷோ, நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்கோம், சுத்தியும் பொண்ணுங்க, சந்தோஷமா இருக்கிறப்ப அவளை ஞாபகப்படுத்துறாங்களே.
பாரு கவி, நீ வாய் வச்ச நேரம் கரெக்டா போனே அடிக்குது. ஒருவேளை ராஜியா இருக்குமோ?
ஆ ஹலோ.
டேய் ஆதி, நான் தான்டா.
ஆ சொல்லுக்கா.
ஆதி, மாமா எப்படி இருக்காருடா? நல்லா இருக்காரா? அப்பாட்ட பேசுனியா?
அக்கா, நீ கவலைப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது. யாரும் அந்த ஃபைல் மாத்துறாங்களோ அவங்களையும் வேலையை விட்டு தூக்கியாச்சு. மாமா பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாத.
ரொம்ப சந்தோஷம்டா, எனக்கு இப்பதான் கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கு. உங்க மாமா வேற வேற கம்பெனி மாறுறேன், அந்த ஃபைலு யார் எடுத்தது தெரிஞ்சா கூட பரவாயில்ல, தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நான் கண்டிப்பா வேற கம்பெனி மாறேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. இப்போ அவரை தான் எப்படி சமாதானப்படுத்துறேன்னு தெரியலடா.
நீ அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதக்கா, நான் பாத்துக்கிறேன். மாமாட்ட நான் பேசிக்கிறேன், சரியா?
ஆ சரிடா. ஆ டேய், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. ராஜி நீயும் கவியும் சேர்ந்து எடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சிருந்தான்னு கௌதம் சொல்லிட்டு இருந்தான். அந்த ஃபோட்டோவை நான் டெலீட் பண்ணிட்டேன்.
அக்கா அக்கா நிஜமாவா சொல்ற? அக்கா இன்னைக்கு எனக்கு டபுள் சந்தோஷம். அக்கா தேங்க்ஸ்க்கா, thank you, thank you so மச்க்கா.
என்ன கவி, என்ன சொன்னாங்க உங்க அக்கான்னு தெரியலையே, இவ்வளோ சந்தோஷமா இருக்கான் ஆதி? அதான் எனக்கும் தெரியல. சரி ஆதி, ராஜி வேற உன்னை பார்க்க வரேன்னு சொல்லி அப்பவே கிளம்பிட்டா. எதுக்கும் பார்த்து பக்குவமா அவட்ட பேசு.
ஆ சரிக்கா, நான் அவளை பாத்துக்கிறேன்.
ம் சரிடா, சரி நான் வச்சிட்றேன்.
ம் சரி, பாய்.
என்னாச்சு ஆதி சார், இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க?
ஐயோ கவி, மலர், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காஃபி வாய் என்ன வாய், அடே எங்க அப்பா இப்போதான் சொல்லிட்டு இருந்தா பாருங்க, அதுக்குள்ள என் வருங்கால பொண்டாட்டி என்னை தேடி வரலாம். ச்சே, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி சரி, அவன் எனக்காக லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டாருன்னு சொல்லியிருக்கலாம். நான் போய் வெயிட் பண்றேன். பாய்.
கவி, என்னது இது? இவன் என்ன டக்கு டக்குன்னு மாறுறான்? ஒரு சமயம் பார்த்தா கரிச்சு கொட்டுறான், ஒரு சமயம் பார்த்தா கொஞ்சிட்டு இருக்கான். இவனை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது? ஓய், என்னாச்சு? காலையில கோயில் பூஜையெல்லாம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? ஆ அதுக்கு என்னடி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. ஆனா அங்க ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இன்சிடென்ட்டா? என்ன என்ன யாராவது வந்து உங்கள்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணாங்களா? என்னடி சீக்கிரம் சொல்லு, என்ன இன்சிடென்ட்? எங்க அப்பா முன்னாடி என்கிட்ட வந்து யாராவது ப்ரப்போஸ் பண்றதாவது, எங்க அப்பாவை பார்த்தா என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுங்கிற தைரியம் கூட போயிடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, கோயிலில் பூஜை நடந்துட்டு இருந்தது. அப்போ திடீர்னு பார்த்தா கார்த்திக் சார் அங்கே வந்து நிற்கிறாரு. நான் என்ன சார் தனியாக வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை, நான் என் கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன்னு சொன்னார். அதை கேட்டோன்னு தாண்டி கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. சாரி சாரி மச்சான். இப்போ எதுக்கு பல்ல காட்டுற?
டேய் மச்சான், எதுக்கும் பயப்படாத, போய் தைரியமா உன் லவ்வை சொல்லிடு. இதை விட்டா அப்புறம் யாராச்சும் ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க. டேய், எனக்கு அவ கண்ணை பார்த்தாலே பயமா இருக்குடா, பேசுறதுக்கு வார்த்தை கூட வர மாட்டேங்குது. அது சரி, அவளை நீ பார்த்தல்ல, எப்ப பாரு கிறிஷு, அந்த கௌதமு, ஐயோ ஏதோ ரெண்டு பசங்க சுத்தி இருந்துட்டே இருக்காங்க. நாளைக்கு அவனுங்களை யாரோ ஒருத்தர் கூட கொத்திட்டு போனாலும் போயிடலாம், வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தான் சொல்றேன், இப்பவே போய் ப்ரப்போஸ் பண்ணிடு. டேய், எனக்கு பயமா இருக்குடா. சரி, அப்போ ஒன்று பண்ணலாம். என்ன? சீக்கிரம் சொல்லுடா, என்ன பண்ணணும்? டெய்லியும் என்ன பண்ணுவோம்? டெய்லியும் பண்றதே தான். சொல்லாம கொள்ளாம அவளுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி இடத்த காலி பண்ணிடுவோம், சரியா? என்ன மச்சான், எனக்கு பயமா இருக்குடா. சரி இரு, நான் போய் உனக்காக சொல்றேன். ஆ சரிடா. ஷோ, உன்னை வச்சுட்டு. ஐயோ டேய் கார்த்திக் சார்டா, எப்படி போய் பேசுறது? சரி விடு, நம்ம எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்குவோம். என்ன ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டிங்களா?
ஆ சார், பிரேக் டைமில் தான் வந்தோம்.
பிரேக் டைம்ல வந்தீங்களா? இப்போ கிளாஸ் ஹவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதை கூட பார்க்காம என்ன ரெண்டு பேரும் அப்படி பேசிட்டு இருக்கீங்க?
அது சார், அது அது வந்து
என்ன பவி, நீ எதுவும் பேச மாட்டேங்கிற?
இப்படி வந்து பக்கத்தில் நின்றுட்டு பேசு பேசுனா என்னத்தை பேசுறது? தள்ளியாவது நிற்கணும். ஒரு மனும் தெரியறதில்ல. ஆளை மூஞ்சியும் பாரு.
என்ன பவி?
சார், இன்னைக்கு காலையில் கோவிலில் நடந்ததா சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை சார்.
ஆஹா, எல்லாம் சொல்லி முடிச்சாச்சுல்ல, இனி கிளாஸ்க்கு போங்க. என்னது, கோவில்ல நடந்ததா? அப்போ நான் சொன்னதையும் சேர்த்து சொல்லியிருப்பாளா இவ? என்ன சொன்னான்னு தெரியலையே. சரி, மாயா தானே, அவட்ட பேச்சு கொடுத்தா அவளே எல்லாம் சொல்லிட போறா. அப்படியா பவி, அப்படி என்ன கோவில் இன்ட்ரெஸ்டிங்கா நடந்தது? எனக்கு கொஞ்சம் சொல்ல.
சார் அது
இரு இரு பவி, நான் எதா இருந்தாலும் மாயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். மாயா, நீ சொல்லுமா.
சார் நானா? ஏய், எதுவும் சொல்லக்கூடாது, வாய பிச்சிருவேன். பேசாதடி, எதுவும் சொல்லாத,
மாயா, உங்களை தான் கேட்குறேன், சொல்லுங்க.
கொன்னுடுவேன். வாயை திறந்த உன்னை கொன்னுடுவேன்டி. பேசக்கூடாது நீ. மாயா, பவி, உங்க ரெண்டு பேர்த்தையும் மாயா மிஸ் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வாங்க. சார், எங்களை மேம் கூப்பிடுறாங்க, நாங்க கிளம்புறோம். ஆமா சார், மேம் கூப்பிடுறாங்க. Bye sir.
ஏய் ஏய் ஏய், இந்த குமார் பையன் இப்படி எனக்கு துரோகம் பண்ணுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எவ்வளோ நம்பிக்கையா வச்சிருந்தேன். மாப்பிள்ள ரவியை கூட நான் அந்த அளவுக்கு பார்த்ததில்ல, அவர்கிட்ட கூட அவ்வளோ வேலை கொடுத்ததில்ல. ஆனா இவனை என் சொந்த புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டேன். எல்லா ப்ராஜெக்ட் டீட்டெயிலும் இவங்கிட்ட கொடுத்து நான் சப்மிட் பண்ண சொன்னேன். ஆனா இவன் என் முதுகுலயே குத்திருக்கான். எல்லாரும் சொல்லுவாங்க கூட இருக்கிறவன் தான் முதுகுல குத்துவான்னு, அது உண்மைதான்.
கவி இல்லைன்னா இந்த உண்மை எனக்கு இப்ப கூட தெரிஞ்சிருக்காது. கடைசி வரைக்கும் அந்த துரோகியை நல்லவனே நான் நினைச்சிட்டு இருந்திருப்பேன். ஏ ஏ ஏ ஐயோ, என்னாச்சு? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போலயே. என்ன பண்றது? சரி, உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுவோம். சார் சார், ஐயோ, எதுவும் பேச மாட்டேங்கிறாரே, என்ன பண்றது இப்போ?